மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு. இந்த பேரிழப்பை முதலில் நினைவு கூறும் இந்த பௌத்துவ மக்கள் கட்சிக்கு என்னுடைய வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சொந்த நிகழ்வு, மதுரையிலிருந்து சென்னையில் ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த குடும்பத்தின் சொந்தங்கள் என்னை தொடர்பு கொள்கின்றார்கள். இப்படி சொந்தம் பாதிக்கப்பட்டுள்ளது, இந்த கயவர்கள் குண்டர்கள் அவர்களை இந்த பகுதியில் அடைத்து வைத்திருக்கிறார்கள், அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று என்னிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். அப்போது நான் சென்னையில் யார் இருக்கின்றார்கள் என்று நான் பேசும் பொழுது முதலில் எனது சொன்ன முதல் வார்த்தை, ஆம்ஸ்ட்ராங்கின் அவர்களுடைய மக்கள் இருக்கின்றார்கள், அங்கு எந்த பிரச்சனை என்றாலும் அவர் செய்து கொடுப்பார் என்று அங்கு முதல் அவர் பேர் தான் அங்கு செயல்பட்டது. அப்படி அந்த ஆம்ஸ்ட்ராங் என்ற அந்த மக்களின் கருத்துக்களையும் மக்களுடைய குரலாகவும் நின்றவர் ஆம்ஸ்ட்ராங். அவருடைய இழப்பு என்றது மிகப்பெரிய பேரிழப்பு. இந்த நேரத்தில் அவருக்கு இந்த காவல்துறை சரியான முறையில் உங்களை நம்பி தான் எல்லா மக்களும் இருக்காங்க. இங்கே காவல்துறை இன்னைக்கு இருக்காங்கன்றனால தான் எல்லாம் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. காவல்துறை நம்ம குறை சொல்ல முடியாது, சரிங்களா? காவல்துறை இருக்காங்கன்ற உங்களை நம்பி தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களும் நிம்மதியாக வீட்டில் கதவை பூட்டி தூங்குறாங்க, கதவை திறந்து வச்சு பாதி பேர் தூங்கிட்டு இருக்காங்க இந்த பகுதியில். அப்போ காவல்துறைன்றவங்க உளவுத்துறைக்கு தான் எல்லா ரிப்போர்ட்டும் தெரியும், தெரியாமலாம் கிடையாது. இது இந்த தலைவர் இல்லை, நீங்கள் வருங்காலத்தை பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் வந்து இழக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான் கிடையாது, பழனி பாபா இழந்திருக்காரு, பழனி பாபா நம்ம இழந்திருக்கோம், எல்லாமே இழந்திருக்கோம். நீ மக்களுக்காக குரல் கொடுத்த ஒவ்வொரு தலைவர்களையும் நம்ம இழந்திருக்கோம். அப்போ மக்களாகிய நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீ இன்னைக்கு முச்சந்தியில் உட்காந்துருக்கீங்க, கத்துறோம், எல்லாம் பண்ணுறோம். மக்களாகிய நீங்கள் என்ன பண்ணீங்க? இன்னைக்கு கத்துறாங்க, அவர் செஞ்சாரு அது செஞ்சாருன்னு சொல்கிறீங்க. மக்களாகிய நீங்கள் ஒவ்வொரு தலைவனுக்கு நீங்கள் பாதுகாவலர் நீங்கள் இருக்கணும். காவல்துறை எவ்வளோ பாதுகாவலர் நிற்க முடியும்? ஒவ்வொரு தலைவனுக்கும் உங்களுக்காக நிற்கக்கூடிய தலைவனுக்கு நீங்கள் பாதுகாவலர் அரணாக நீங்கள் நிற்கணும். எல்லா இடத்துலையும் காவல்துறை நிற்க முடியாது. நம்ம மட்டும் தான் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்குது. அப்போ உங்களுக்காக நிற்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர், ஆம்ஸ்ட்ராங் மட்டும் கிடையாது, நம்ப முடியாது, மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒவ்வொரு தலைவருக்கு நீங்கள் முதல்ல துணையாக நிற்கணும். இன்னைக்கு மற்றவங்களை குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. நம்ம உணரணும் முத, சரிங்களா? இனி வருங்காலங்களில் வந்து.